சாரி ஐயப்பாண்ணா உள்ள வந்தா என்னப்பா?
இந்த தீட்டு சம்பந்தமா, விமன் சம்பந்தமா, சாரி ஐயப்பா, நான் அதை வந்து என்னங்கிறத பார்த்துருவேன், நீ என்ன அலோவ் பண்ணா நானே வந்து எல்லாம் பார்த்துருவேன். அவருக்கு பிடிச்சிருக்கு, அவங்க போறாங்க. இப்ப நீங்க கிறிஸ்தவ பாடலெல்லாம் பாடுறீங்க, அப்ப அதுல வேற யாராவது ஒரு இரண்டு கம்யூனிட்டிக்கும் நீங்க வந்து கலகத்தை மூத்துற மாதிரி செயல்பட்டு இருக்கீங்க, கலகம் ஏற்படுத்துறீங்க. அர்ஜுன் சம்பத் பையன் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணீங்க? அந்த பாலாஜி மேல ஸ்லேட்ல அவன் பெரிய ரேப் பண்ண மாதிரி, கள்ளக்கடத்தல் பண்ண மாதிரி. இப்ப இசைவாணி மேலையும் Pa Ranjith மேலையும் நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணவங்க மேலையும் உடனடியாக அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க, குண்டர் தடுப்பு சட்டத்தில் ரெண்டு பேரையும் உள்ள வைங்க. இல்லைன்னா இதனுடைய விளைவு இது வந்து சபரிமலை ஐயப்ப பக்தர்களுடைய மாதம். எல்லாரும் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதம் மேற்கொண்டு அவங்க மண்டலம் அண்ட் ஜோதி அப்படின்னு பல லட்சம் பேர், பல்லாயிரக்கணக்கில் பல லட்சம் பேர் வந்து சபரிமலையில ஒரு நம்பிக்கையின் பேர்ல அவங்க எப்படி 18 டைம்ஸ் போகணும் மினிமம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில சபரிமலை விரதம் இருந்து இருமுடி கட்டி கொண்டு ஒரு பெரிய அதீத நம்பிக்கையில சபரிமலைக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இசைவாணி அவங்க வந்து கானா பாடகர், கிறிஸ்தவ மத சாங் எல்லாம் பாடுறவங்க. நீலம் ஃபவுண்டேஷன் Pa Ranjith நடத்துகிற ஃபவுண்டேஷன்ல அவங்க ஏதோ மெம்பரா இருப்பாங்களோ என்னமோ தெரியல. அவங்க ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றாங்க. அந்த கன்சர்ட்ல ஐயப்பனை வந்து ரொம்ப இழிவா வந்து அவங்க பாடுறாங்க. இது வெறுப்பு பாடல் இல்லையா? இந்த தீட்டு சம்பந்தமா, விமன் சம்பந்தமா, சாரி ஐயப்பா, நான் அதை வந்து என்னங்கிறத பார்த்துருவேன், நீ என்ன அலோவ் பண்ணா நானே வந்து எல்லாம் பார்த்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃப்ரேசஸை சொன்னா இன்னும் நான் அடுத்தவங்களை வந்து மீன் தூண்டி விடுற மாதிரி ஆயிடும். நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து ஆதங்கம் இருக்கு, கோபம் இருக்கு, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் வரல. அவருக்கு பிடிச்சிருக்கு, அவங்க போறாங்க. இப்ப நீங்க கிறிஸ்தவ பாடலெல்லாம் பாடுறீங்க, அப்ப அதுல வேற யாராவது ஒரு பிரச்சனை பண்றாருன்னு வச்சுக்கோங்க, உடனடியாக என்ன பண்ணிடுவாங்க? மதம் சம்பந்தப்பட்ட விஷயம், இரண்டு மதங்களுக்கும் இரண்டு சமுதாயத்துக்கும் இரண்டு கம்யூனிட்டிக்கும் நீங்க வந்து கலகத்தை மூத்துற மாதிரி செயல்பட்டு இருக்கீங்க, கலகம் ஏற்படுத்துறீங்க, பொதுமக்கள் அமைதிக்கு குந்தகம் ஏற்பட்டது. அஃபென்சஸ் அகெயின்ஸ்ட் ரிலிஜியன்னு பல பிரிவுகள் இருக்கு. இப்போ பாரதிய நியாய சங்கீதால இப்ப இருக்கு, முன்னாடி இந்திய தண்டனை சட்டம் வழக்கை போட்டு அவர் வந்து ஹிந்துவா இருந்தாருன்னா அந்த நேரம் நீங்க அப்படியே ஒரு படை, பெரிய படை. இப்ப அர்ஜுன் சம்பத் சன்னை வந்து ஹைகோர்ட்லயே ஹானரபிள் ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் பர்மிஷன் இல்லாம, ஹானரபிள் தலைமை நீதிபதி பர்மிஷன் இல்லாம அந்த அருண்குமார் அட்வொகேட் எவ்வளவோ பாதுகாத்து கூட அவரை நீங்க ஹைகோர்ட்லயே தூக்கினீங்க. அர்ஜுன் சம்பத் பையன் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணீங்க? அந்த பாலாஜி மேல ஸ்லேட்ல அவன் பெரிய ரேப் பண்ண மாதிரி, கள்ளக்கடத்தல் பண்ண மாதிரி, திருடின மாதிரி, கொள்ளையடிச்ச மாதிரி ஸ்லேட்ல அந்த அஃபென்ஸை போட்டு, இது அஃபென்சஸ் தான், சன் ஆஃப் அர்ஜுன் சம்பத்னு போட்டு எல்லா பேப்பர்லயும் போட்டு. இப்ப இவங்க வந்து ஒரு ஐயப்பனை வந்து இழிவா பாடியிருக்காங்க. இந்த பாடல் எல்லா சோசியல் மீடியாலையும் வைரலா போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் இந்த விஷயம் ரீச் ஆயிடுச்சு. அப்ப ரெண்டு மதத்துக்கு இடையில கலவரம் ஏற்படுத்துற மாதிரி இவங்க பண்ணலையா? இந்து கடவுளை வந்து இழிவுபடுத்தலையா? இந்து மதத்தை இழிவுபடுத்தலையா? ஐயப்ப பக்தர்களுடைய மத நம்பிக்கையை வந்து சீர்குலைக்கலையா? இப்ப இசைவாணி மேலையும் Pa Ranjith மேலையும் நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணவங்க மேலையும் நீலம் பவுண்டேஷன் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? நடவடிக்கை எடுத்தால் நீங்க வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். கஸ்தூரி மேல ஆக்ஷன் எடுத்தீங்க, பெரிய படையெல்லாம் அமைச்சு ஹைதராபாத் போனீங்க. சகோதர ஆம்ஸ்ட்ராங் வழக்குல சம்பவ செந்தில மொட்டை கிருஷ்ணன் உங்களால அரெஸ்ட் பண்ண முடியல இது வரைக்கும். இது வெறுப்பு பேச்சு இல்லையா? வெறுப்பு பாடல் இல்லையா? இந்து மதத்தை அவமதிக்கலையா? இந்து கடவுளை எல்லாராலையும், அதாவது சொல்ல போனா சபரிமலையில வந்து இப்ப தங்க விக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த விக்கிரகம் வந்து நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க பந்தல மன்னர் அவர் பீரியட்ல செய்த விக்கிரகம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க எல்லாரும். அது கிடையாது. நீதி கட்சியை ஆரம்பிச்சு பிரபல வழக்கறிஞராக இருந்து PT Rajan, Palanivel Rajan அவர்களுடைய ஃபாதர், இப்ப இருக்கிற தியாகராஜன் மந்திரி இருக்காரு பாருங்க, அவருடைய தாத்தா, அவர் தான் அந்த விக்கிரகத்தை கொண்டு அந்த கோயில்ல வச்சிருக்காரு. பல பேருக்கு தெரியாது. அந்த விக்கிரகத்தை தான் நம்பிக்கையில எல்லாரும் வழிபட்டு இருக்காங்க. இப்ப நீங்க ஐயப்ப பக்தர்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கலையா? பொதுமக்கள் அமைதியை வந்து நீங்க கெடுக்கலையா?
தொகுதி ஆட்களை தவிர வேற யாருன்னா வேலை செய்ய வந்தா நான் வேலை செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க அமைச்சர்கிட்டயும் சொல்லிடுறேன், சிஎம் ஆஃபீஸ் நீங்க முடிவு பண்ணுங்க. நேரே உரிமையா சொல்லுங்க. Ungalukkana Naan திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் SELVAPERUNTHAGAI.
பங்கம் விளைவிக்கலையா? ஏன் இது வரைக்கும் இசைவாணி மேலையும் ரஞ்சித் மேலையும் நீலம் பவுண்டேஷன் மேலையும் நடவடிக்கை எடுக்கல? அப்ப நீலம் பவுண்டேஷன் வந்து கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமான செயல்பட்டு இருக்கு. அந்த பவுண்டேஷனையும் நடத்தக்கூடாதுன்னு ஏன் நீங்க ஒரு தடை விதிக்கல? ஏன் அவங்க மேல 6 செக்ஷன்ல எத்தனையோ பேர் மேல போட்டீங்க வெறுப்பு பேச்சுல? நான் இப்ப லிஸ்ட் போட்டேன்னு வச்சுக்கோங்க, 1 மணி நேரம் ஆயிடும். எத்தனை பேர் மேல கூண்டாஸ் போட்டீங்க, அதையும் சொன்னா 2 மணி நேரம் ஆயிடும். உடனடியா 6 பிரிவுல கானா பாடகர் isaivani மேலையும் ரஞ்சித் மேலையும் வழக்கு பதிவு செய்து, இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணர் மேலையும் வழக்கு பதிவு செய்து ரிமாண்ட் பண்ணுங்க. வெறுப்பு பேச்சு மட்டும் கிடையாது, வெறுப்புணர்வை தூண்டும் யாருக்கும் மன்னிப்பு என்பது கிடையாது. விளைவுகளை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதான் கஸ்தூரி முன்ஜாமீன் ஜட்ஜ்மெண்ட். உடனே நீங்க செய்வீங்களா? அப்பதான் பார்ஷியல் இல்லை, டிஸ்கிரிமினேஷன் இல்லை, அரசியல் சாசன அமைப்புப்படி, அரசியல் சாசன சட்டப்படி நீங்க பதவி ஏற்றிருக்கீங்க, பதவி பிரமாணம் பண்ணிருக்கீங்க, ரகசிய காப்பு பிரமாணமும் பண்ணிருக்கீங்க. இது ரெண்டையும் நீங்க உண்மையிலேயே மனசாட்சி பிரகாரம் நீங்க செய்திருந்தால் உடனடியாக அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க, குண்டர் தடுப்பு சட்டத்தில் ரெண்டு பேரையும் உள்ள வைங்க. முடியுமா? செய்வீர்களா? இல்லைன்னா இதனுடைய விளைவு 2026 எலெக்ஷன்ல நிச்சயமா இருக்கும். தமிழ்நாட்டிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான 6 கோடி வாக்காளர்னு வச்சுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 5 கோடி 6 கோடின்னா அதுல 1.5 கோடியிலேருந்து 2 கோடி வரைக்கும் ஐயப்ப பக்தர்கள் இருக்காங்க. 2 கோடி வரைக்கும் ஐயப்பா டிவோட்டிஸ் இருக்காங்க. அந்த ஐயப்ப பக்தர்களின் ஓட்டுக்கள் நாம் வணங்கும், நாம் ஒவ்வொரு வருடமும் மலைக்கு சபரிமலைக்கு செல்லும் அந்த ஐயப்பனையே நிர்பந்தித்தவர் மேலையும் அவதூறு பரப்பியவர்கள் மேலையும் இழிவான பாடலை பாடியவர்கள் மேலேயும் எந்த வழக்கும் பதிவு பண்ணல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு ஐயப்ப பக்தர்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த வாக்குகள் உங்களுக்கு கிடைக்காது. சத்தியமேவ ஜெயதே, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாரபட்சம் காட்டாம isaivani மேல் நடவடிக்கை எடுங்க. அப்கோர்ஸ் மண்டே நானே ஒரு கம்ப்ளைண்ட் isaivani மேலையும் pa ranjith மேலையும் ஆவடி போலீஸ் கமிஷனரேட்ல இன்க்ளூடிங் 64 IT ஆக்ட்ல லாட்ஜ் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். Subject to my availability of time. Jai Hind.